Hey guys, I'm Biyalish. So welcome to the another episode of Fire and Hammer. எல்லாரும் சந்தோஷமாக சேஃபாக இருக்குன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கு நான் உங்களோட இதை பற்றி பேசலாம் இருக்கிறேன்டா, தேவனின் வல்லமை குறித்து பேசலாம் இருக்கின்றேன். இதை நான் வேதாகமத்திலிருந்து ஒரு சரித்திரத்தை சுருக்கமாக ஷேர் பண்ணதன் மூலம் உங்களோடு பேசலாம் என்று நினைக்கின்றேன். ஆனால் இதை நீங்கள் தெளிவாக முழுமையாக வாசிக்க விரும்பினால் ஆதியாகமம் பதினான்காம் அதிகாரத்தை வாசிப்பதன் மூலம் தெரிந்து கொள்ளலாம். நம்ம எல்லாருக்குமே ஆபிரகாமை தெரியும். அவருடைய சகோதரனின் மகனான லோத்தை நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். இவர்கள் இருவரும் இந்த சம்பவம் நடக்கும் சந்தர்ப்பத்தில் வேறு வேறு பிரதேசத்தில் வசித்து கொண்டு வராங்க. இப்படி இருக்கும்போது லோத் வசித்து வந்த தேசத்தில் அதை சுற்றி இருக்கும் நாடுகள் அனைத்தின் மேலும் ஐந்து ராஜாக்கள் ஒன்று சேர்ந்து யுத்தம் புரிகிறாங்க. அவர்கள் யுத்தம் புரிந்து அவர்கள் அந்த அனைத்து தேசங்களையும் வென்று அந்த தேசத்தில் உள்ள அனைத்து விதமான வளங்கள், மனிதர்கள், அவர்களுடைய சொத்துக்கள், கால்நடைகள் எல்லாவற்றையும் இந்த ஐந்து ராஜாக்களும் களவாடி கொண்டு போறாங்க. இப்படி போகப்பட்டதுல லோத்தும் ஒரு ஆள். லோத், அவருடைய குடும்பம், அவருக்கு உண்டான சொத்துக்கள், அவருடைய கால்நடைகள் எல்லாமே களவாடப்பட்டு போய் கொண்டிருக்கிறது. இப்படி போய் கொண்டிருக்கும் போது லோத்தினுடைய வேலைக்காரர் ஒருவர் தப்பித்து ஓடி வந்து ஆபிரகாம்கிட்ட வந்து சொல்றார், ஆபிரகாம், இந்த மாதிரி உங்களுடைய சகோதரருடைய மகன் இந்த தேசத்தில் இருந்தார், அவங்க யுத்தம் வந்தது, இப்போ அந்த தேசத்தின் அந்த ஐந்து ராஜாக்களும் சேர்ந்து லோத்தை மற்றபடி அவருடைய சொத்துக்கள் எல்லாத்தையும் கொண்டு போறாங்க, வந்து உதவி செய்யுங்க அப்படின்னு சொல்லி ஆபிரகாம் இடத்துல அவர் கேட்கும்போது ஆபிரகாம் என்ன தெரியுமா செய்றார்? தன்னோடு இருந்த முன்னூற்று பதினெட்டு வாலிபர்களுக்கு அவர் என்ன செய்றார்? ஆயுதங்களை அனுப்பித்து அவர்களை கொண்டு அந்த ஐந்து ராஜாக்களை எதிர்த்து போறார். என்ன நடந்திருக்கும்னு நினைக்கிறீங்க? கண்டிப்பா அவங்க வெற்றி பெற்றாங்க. அவர்கள் அந்த ஐந்து ராஜாக்களை எதிர்த்து வெற்றி பெற்று அவர் களவாடி கொண்டு போன சகல விதமான வளங்கள், எல்லா மனிதர்கள், எல்லா விதமான கால்நடைகள் எல்லாவற்றையும் அவர்கள் மீட்டார்கள். அன்றைக்கு ஆபிரகாமுக்கு ஆண்டவர் வெற்றியை கொடுத்தார். இதில் நீங்க யோசிச்சு பாருங்க, இந்த ஐந்து விதமான ராஜாக்களும் சேர்ந்து நான்கு விதமான ராஜாக்களோடு போரிட்டாங்க. அந்த நான்கு ராஜாக்களும் என்ன செய்துட்டாங்க? தோற்று போய்விட்டாங்க. இந்த ஐந்து ராஜாக்களும் வெற்றி பெற்று விட்டார்கள். இந்த ஐந்து ராஜாக்களையும் வெற்றி பெறுவதற்கு முன்னூற்று பதினெட்டு பேர் தான் தேவைப்பட்டிருக்கிறதா இருந்தால் அந்த முன்னூற்று பதினெட்டு பேரும் எந்த அளவுக்கு பலசாலியா இருந்திருப்பாங்க, எந்த அளவுக்கு யுத்தத்துல வல்லவர்களா இருந்திருப்பாங்க, எந்த அளவுக்கு அவங்களுக்கு யுத்தம் செய்து அனுபவம் இருந்திருக்கும் யோசித்து பாருங்க. என்ன நினைக்கிறீங்க? இல்ல, அவர்களுக்கு யுத்தம் செய்த அனுபவம் இருக்கவில்லை. அவர்கள் பெரிய பலசாலிகளுமாகவும் இருக்கவில்லை. அவர்களிடத்துல பெரிய ஆயுதங்களும் இருக்கவில்லை. ஆனால் அவர்களிடத்தில் இருந்ததை கொண்டு அவர்கள் வெற்றி பெற்றார்கள் அந்த ஐந்து ராஜாக்களை. இதுதான் காய்ஸ் தேவனுடைய வல்லமை.
தேவன் நினைத்தால் எதை கொண்டும் எவரை கொண்டும் எந்த காரியத்தையும் செய்ய முடியும் என்பதற்கான ஒரு அடையாளம்தான் இந்த சம்பவம். எனக்கு தெரியல அந்த முன்னூற்றி பதினெட்டு பேர் முன்ன பின்ன யுத்தத்துக்கு போயிருப்பாங்களான்னு கூட. ஏனென்றால் வேதாகமத்தில் அதை பற்றி சொல்லப்படவில்லை. அவர்கள் போயிருந்தால் சொல்லப்பட்டிருக்கும். ஆனால் அவர்கள் எல்லாருக்குமே அந்த யுத்தம் புதிதாக இருந்தது. ஆனாலும் அவர்கள் வெற்றி கண்டார்கள். யார் மூலமாக? தேவனின் மூலமாக, அவருடைய வல்லமையின் மூலமாக. ஸோ காய்ஸ், இன்றைக்கு நான் உங்களுடைய ஷேர் பண்ண நினைக்கின்ற காரியம் இதுதான். என்னவென்றால், நாங்கள் எங்களை குறித்து, எங்கள் வாழ்க்கையை குறித்து, எங்கள் வாழ்க்கையில் இருக்கும் காரியங்களை குறித்து நாங்களே ஒரு எடை போட்டு வைத்திருப்போம். நான் இவ்வளவுதான், என்னால் இவ்வளவுதான் முடியும், என்னிடத்தில் இருப்பது இவ்வளவுதான், என்னால் எதையுமே செய்ய முடியாது, என்னால் அந்த அளவுக்கு பெரிய காரியங்களை செய்ய முடியாது அப்படின்னு சொல்லி நாங்களே எங்களை எஸ்டிமேட் பண்ணி வைத்திருப்போம். ஆனால் ஆண்டவர் இன்றைக்கு உங்களையும் என்னையும் பார்த்து சொல்லுகின்ற காரியம் என்ன தெரியுமா? என்னுடைய வல்லமை உனக்கு உண்டு, நீ காரியத்தை நடப்பி, நான் கிரியை செய்வேன், நான் வெற்றியை தருவேன் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் இன்றைக்கு எங்களுக்கு திடப்படுத்துகின்றார், பலப்படுத்துகின்றார். அது எதுவாக இருந்தாலும் சரி, அவருடைய சித்தம் இருந்தால் எங்களால் எல்லாவற்றையும் செய்து முடிக்க முடியும். அவர் மேல் நாங்கள் விசுவாசிக்க வேண்டும். அன்றைக்கு ஆபிரகாம் விசுவாசித்ததினால் அன்றைக்கு அவர் வெற்றியை கண்டார். ஐந்து ராஜாக்களையும் வெற்றி காண்பதற்கு எந்த அளவுக்கு பலன் தேவைப்பட்டிருக்கும் யோசிச்சு பாருங்க. ஆனால் அவருடைய இருந்தது எதுவுமே இல்லை. அவருடைய இருந்தது தேவனுடைய வல்லமை மாத்திரம்தான். எங்களிடமும் தேவனுடைய வல்லமை மாத்திரம் இருந்தாலே காணும், நாங்கள் எல்லாவற்றையும் சாதிக்க முடிக்கலாம். அதனால தான் தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது, என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துனாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு அப்படின்னு சொல்லி. ஸோ காய்ஸ், எங்களை பலப்படுத்துகிற கிறிஸ்துவின் வல்லமையை நாங்கள் பெற்றுக்கொள்வோம். சகல காரியங்களையும் செய்து முடிப்போம், வெற்றி சிறப்போம். எங்களுடைய வாழ்க்கையாக இருக்கட்டும், எங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையாக இருக்கட்டும், எங்களுடைய படிப்பாக இருக்கட்டும், எங்களுடைய வேலையாக இருக்கட்டும், எங்களுடைய எதிர்கால திட்டங்களாக இருக்கட்டும், எங்களுடைய குடும்பமாக இருக்கட்டும், எங்களுடைய ஊழியங்களாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் தேவனுடைய வல்லமை எங்களுக்குள்ளும் எங்களை சுற்றிலும் இருந்தால் நாங்கள் எதையும் செய்து முடிக்க வல்லமை உள்ளவர்களாக இருப்போம். ஸோ கைஸ், இன்றைக்கு நான் உங்களுடைய ஷேர் பண்ண நினைத்த காரியம் இதுதான். இது உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும்னு நான் நினைக்கின்றேன். அப்படி ஆசீர்வாதமாக இருந்தால் share with your friends, because we should shake the world by the word of God. தினமும் ஜெபித்து, வேதத்தை வாசித்து, தியானித்து, தேவனின் வல்லமையை வாஞ்சித்து விசுவாசித்து பெற்றுக்கொள்ளுங்கள். இந்த உலகத்தை நாங்கள் வென்றெடுப்போம். மீண்டும் நான் உங்களை இன்னொரு வீடியோவில் வந்து சந்திக்கும் வரைக்கும் stay safe, be happy, God bless you, love you all, bye.